அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பெரியாரை பிழையாமை. கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கண் இழுக்கு. ஒருவன் தன்னைத்தானே கெடுத்து கொள்ள விரும்பினால் பகையை நினைத்த மாத்திரத்தில் அழிக்கக்கூடிய ஆற்றலுடையவர்களை யார் பேச்சையும் கேட்காமலே இகழ்ந்து பேசலாம். எதையும் இழப்பதற்கு முன்பு குருவை சரணடைவதே சிறப்பு என்ற ஆறுமுக பெருமானே. அனுபவம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதில் தவறுகள் ஏற்பட பல வாய்ப்புகள் உண்டு. பிறரை ஆலோசிக்காமல் செய்தால் அந்த தவறுகளிலிருந்து தப்பிக்க முடியாமல் நல்ல முடிவை எடுக்காமல் தடுமாறி போவார். இடர்கள் வந்த பின்பு சென்று பெரியவரை ஆலோசிப்பது பல நேரங்களில் தாமதமாகிவிடும். இழந்தவை இழந்தவையே. இவ்வுலக நன்மை அல்லது மறு உலக நன்மை கருதி குருவிடம் அன்பு செலுத்துவது நல்லதுதான். ஆனால் ஆறுமுக அரங்கமகாதேசிகரின் அன்பை பெறுவதற்காகவே அவரிடம் அன்பு செலுத்துவது சிறந்தது. எம்பெருமானே, எமக்கு செல்வமோ கல்வியோ பதவியோ புகழோ வேண்டாம். உமது திருவுள்ளம் அதுவானால் நான் மீண்டும் மீண்டும் பிறக்க தயாராக உள்ளேன். எம்மை வழிநடத்த தாங்களும் வரவேண்டும். ஆனால் பலன் கருதாது உம்மிடம் அன்பு கொள்ளவும் தன்னலமின்றி அன்பிற்காகவே அன்பு செய்ய அருள் செய்யவும். அன்பு செலுத்தப்பட வேண்டியவர் அவர் ஒருவரே. அவரை நேசிப்பது நமது இயல்பாக இருக்க ஆதலால் அவரிடம் எதுவும் கேட்கவில்லை. அவர் விருப்பம் போல் நம்மை எங்கு வேண்டுமானாலும் வைக்கட்டும். அவரது அன்பிற்காகவே அவரிடம் நாம் அன்பு செலுத்த வேண்டும். குருநாதா, உமது அன்பை விலை பேச எங்களால் முடியாது. ஏனெனில் உங்களது ஆன்மா தெய்வீகமானது. எங்களிடம் இருந்ததை அழித்து கொண்ட பிறகே உம்மை நாடினோம். ஆனாலும் எங்கள் மீது பெருங்கருணை கொண்டு மீண்டும் எங்களை புதுப்பித்து வளர்த்தாய். பிறரை வளர்க்க எங்களுக்கும் வாய்ப்பு தந்தாய். குரு யாரிடமும் பேதம் பார்ப்பதில்லை. எப்படி வணங்கினாலும் அவர்களுக்கு அதே வழியில் ஊக்கம் கொடுக்கின்றார். ஆறுமுக பெருமானே, அடைக்கலம் தந்தருள்வாய் தாயே. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.